Aalam life YouTube சேனலுக்காக நான் உங்கள் வெங்கடாச்சலம், கிராம விழிகள் அறக்கட்டளை, தருமபுரி மாவட்டம். நமது அறிந்து கொள்வோம் நிகழ்வுக்காக இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தருமபுரி மாவட்டத்திலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் ஒரு நினைவிடம் உள்ளது. அது யாருடைய நினைவிடம்? அங்கு ஒரு கோயில் எழுப்பப்பட்டுள்ளது. அது யாருடைய கோவில்? வாருங்கள் பார்க்கலாம். அன்றைக்கு ஒருங்கிணைந்த மதுரை மாவட்டத்தின் ஒரு பகுதியாக இருந்த திண்டுக்கல்லில் வத்தலகுண்டுவில் 1884 அக்டோபர் 4ஆம் தேதி நாகம்மாள் என்ற நாகலட்சுமிக்கும் ராஜம் ஐயருக்கும் மகனாக ஒருவர் பிறந்தார். அவர்தான் நம்முடைய சுப்பிரமணிய சிவா. இவருடைய பெற்றோர் இட்ட பெயர் சுப்பிரமணியம். சிவம் என்பது சதானந்த சுவாமிகள் அவர்களால் 1903 அவருக்கு வழங்கப்பட்ட ஒரு பெயராகும். இதை குறித்து தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போறோம். அவர் தன்னுடைய 9வது வயதில் திண்ணை பள்ளியில் சேர்ந்தார். பிறகு மதுரை சேதுபதி உயர்நிலைப் பள்ளியில் உயர்கல்வி படித்தார். பிறகு மிகவும் குடும்ப வறுமையில் உழன்ற குடும்பமாதலால் திருவனந்தபுரத்தில் சமஸ்தானத்துல ஊட்டுப்புரை என்ற இடத்துல தங்கி இலவச கல்வியும் உணவும் அங்கு கிடைப்பதனால் அங்கு தங்கி சென்று படிக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது. பிறகு 1899 மீனாட்சி அம்மையாருடன் திருமணம் நடைபெற்றது. அதற்கு காரணம் மெட்ரிகுலேஷன் தேர்வில் அவர் தோல்வி அடைந்தார். ஆனாலும் கூட தோல்வி அடைந்தாலும் வார இதழ்களையும் தினசரிகளையும் மாத இதழ்களையும் சுதந்திர போராட்ட வீரர்களின் உரைகளையும் கேட்டு அவர் விடுதலை வேட்கை கொண்டவராக மாறினார். அன்றைய காலகட்டத்தில் திருவனந்தபுரத்தில் தங்கியிருந்த போதுதான் நாகூர் கான் அவருடைய உரையை கேட்க நேர்ந்தது. அவர் ஆரிய சமாஜத்தில் ஒரு பிரதிநிதியாக இருந்து செயலாற்றி வந்தார். பிறகு இவர் தர்ம பரிபாலன சபை என்ற ஒரு அமைப்பை உருவாக்கி அந்த அமைப்பிலே இளைஞர்களையும் மாணவர்களையும் ஒன்றிணைத்தார். தான் தினசரிகளிலும் வார இதழ்களிலும் மாத இதழ்களிலும் படிக்கின்ற சுதந்திர போராட்ட கனல் தெறிக்கும் கட்டுரைகளை கொண்டு வந்து அந்த மாணவர்களிடத்திலும் இளைஞர்களிடத்திலும் கலந்துரையாடினார். இதை கண்ட அந்த திருவனந்தபுரம் சமஸ்தானம், தக்கலை சமஸ்தானம் என்று சொல்வார்கள், அந்த சமஸ்தானத்தில் இருந்த மேலதிகாரிகள் இவரை வெளியேறும்படி உத்தரவிட்டார்கள். ஏனெனில் அவர்கள் பிரிட்டிஷ் அரசாங்கத்திற்கு கட்டுப்பட்டவர்களாய் இருந்தார்கள். பிறகு அந்த சமஸ்தானத்தை விட்டு வெளியேறி 1907 கால்நடையாகவே நடந்து தூத்துக்குடி வந்தடைந்தார். அதற்கு முன்பாகவே நீங்கள் பார்த்தீர்களேயானால் 1905 வங்க பிரிவினை நடைபெற்றது. ஜப்பானுக்கும் ரஷ்யாவுக்கும் போர் ஏற்பட்டது. இந்த போரிலே ஜப்பான் வெற்றி அடைந்ததை காலனிய ஆதிக்க நாடுகள் எல்லாம் கொண்டாடி மகிழ்ந்தன. ஏனெனில் ஒரு சிறு நாடு ஒரு வல்லரசு நாட்டை எதிர்த்து வெற்றி கண்டுள்ளது என்ற சந்தோஷத்தை அவர்கள் பகிர்ந்து கொண்டார்கள். இது இங்க இருக்கக்கூடிய சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு ஒரு உத்வேகத்தை தந்தது என்றே சொல்லலாம். வங்க பிரிவினை மதத்தின் அடிப்படையிலே வங்காளத்தை இரண்டாக கர்சன் பிரபு பிரித்தார். இதனால் வெகுண்டெழுந்த மக்கள் போராட்ட களத்திலே குதித்தனர். இதுவும் சுதந்திர வேட்கையை மக்களிடத்திலே வெகுவாக தூண்டியது. இந்த தருணத்தில் தான் வ.உ. சிதம்பரனார் ஒட்டப்பிடாரத்திலே பிறந்த அவர் வக்கீல் தொழிலில் ஈடுபட்டு வந்தார். ஆங்கிலேயர்களுக்கு எதிராக, ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனிக்கு எதிராக சுதேசி கப்பல் கம்பெனியை தொடங்கி அங்கு ஆங்கிலேயர்களுக்கு எதிராக ஒரு மாபெரும் போராட்டத்தை நடத்தி வந்தார். 1907 ஆண்டு தூத்துக்குடியில் கோரல் மில் தொழிற்சாலை பஞ்சாலை தொழிலாளர்களின் போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தை ஒருங்கிணைத்தவர் நம்முடைய வ.உ. சிதம்பரனார். தொழிற்சாலையில் உள்ள தொழிலாளர்களின் பணி நேரம் குறைப்பு, தொழிலாளர்களின் பணி பாதுகாப்பு, அவர்களுக்கு சீருடைகள் வழங்குதல் மற்றும் ஊதிய உயர்வு, இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆங்கிலேயர்களுக்கு எதிராக, அந்த மில் தொழிற்சாலை நிறுவனர்களுக்கு எதிராக ஒரு மாபெரும் போராட்டத்தை நடத்தி கொண்டிருந்தார்கள். 4000 பேர் கூடக்கூடிய அந்த கூட்டத்திலே சுப்பிரமணிய சிவாவும் வ.உ. சிதம்பரனாரும் இரட்டை குழல் துப்பாக்கியிலிருந்து வரும் தோட்டாக்களைப் போல முழங்கினார்கள் என்றே சொல்லலாம். இவரோடு சேர்ந்து பாரதியாரும் சேர்ந்து கொண்டதனால் அங்கு விடுதலை வேட்கை மிளிர்விட்டது. சுதந்திர போராட்ட மும்மூர்த்திகள் என்றே இவர்களை அழைத்தார்கள். இரட்டை குழல் துப்பாக்கி என்று வ.உ.சியையும் சுப்பிரமணிய சிவாவையும் வரலாற்றிலே குறிப்பிட்டார்கள். வீர முரசு என்று சுப்பிரமணிய சிவாவை இதனால் தான் அழைத்தார்களோ என்னவோ. சிவம் பேசினால் சவம் கூட எழுந்து நிற்கும் என்று பாரதி இவருக்கு அப்போது சுதேச மித்திரனிலே பாராட்டு கட்டுரை வாசித்தார் என்றே சொல்லலாம். இப்படியாக அந்த கோரல் மில் தொழிற்சாலைக்கு எதிராக நடத்திய போராட்டம் வெற்றி பெற்றதை அடுத்து சென்னையிலிருந்து வெளிவரக்கூடிய இந்தியா, சுதேசமித்திரன் போன்ற நாளிதழ்களில் எல்லாம் இந்த போராட்டத்தை குறித்த செய்திகள் வெளிவந்தன. இது வெள்ளை ஆதிக்கத்த சக்திகளுக்கு மிகுந்த அச்சத்தை ஏற்படுத்தியது. ஒரு சாதாரண சுப்பிரமணிய சிவாவால் இவ்வளவு பெரிய போராட்டத்தை வெற்றிகரமாக முடிக்க முடிந்ததே என்று அஞ்சி அவர் மீது தேச துரோக குற்றம் சாட்டி அவர்களை சிறையில் அடைக்க உத்தரவையும் பெற்றது. சுப்பிரமணிய சிவாவுக்கு 10 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனையும் வ.உ. சிதம்பரனாருக்கு 20 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனையும் ஆங்கில ஏகாதிபத்தியம் விதித்தது. மக்கள் எல்லாம் கண்ணீர் வடித்தனர். ஐயோ, நம்முடைய சுதந்திர போராட்ட தலைவர்கள் சிறையிலே வாடுகின்றனரே என்று பயந்து ஒடுங்கி நடுங்கினர். ஆனாலும் கூட அவர்களுக்குள்ள சுதந்திர வேட்கை குறைந்த பாடில்லை. சுப்பிரமணிய சிவா அவர்கள் சேலம் மத்திய சிறையிலே அடைக்கப்பட்டார். அங்கு அவருக்கு ஆட்டுத்தோல் மற்றும் மாட்டுத்தோல் பதனிடும் தொழில் கொடுக்கப்பட்டது. முன்பின் தெரியாத தொழிலில் வெஞ்சிறையில் வாடினார் என்றே சொல்லலாம். அவருக்கு அங்கு தொழுநோய் ஏற்பட்டது. உடம்பெல்லாம் புண்கள். அவருடைய சிறை தண்டனை குறைக்கப்படவே இல்லை. கடும் தண்டனைகள் சிறைச்சாலையிலே அவர்கள் பட்ட பாடுகள் ஏராளம் என்றே சொல்லலாம். நம்முடைய உள்ளமெல்லாம் கலங்குகிறது அல்லவா? மார்லி அவர்கள் பிரிட்டிஷ் பாராளுமன்றத்திலே உறுப்பினராக இருந்தார். அப்போது இவர்களுடைய தண்டனையை குறைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதன் பேரிலே இவர்களுடைய தண்டனை குறைக்கப்பட்டு விடுதலையாகி நம்முடைய சுப்பிரமணிய சிவா வெளியே வராரு. வெளியே வந்ததும் அமைதியா இல்ல, மறுபடியும் மனைவியை கூட்டிக்கிட்டு சென்னை போறாரு. சென்னையில போய் ஞானபானு என்ற பத்திரிகையை 1913 தொடங்குறாரு. ஞானபானு மாத இதழா தொடங்குறாரு. அந்த இதழை நடத்துறதுக்கு பல்வேறு கஷ்டங்கள் படுறாரு. அந்த இதழை சாதாரணமா தொடங்கிட்டாரு. ஆனா அந்த இதழ் வந்து பாத்தீங்கன்னா விற்கவே இல்லை, மக்கள் வாங்கவே இல்லை. ஆனாலும் கூட தொடர்ந்து அந்த இதழ்ல, ஞானபானு இதழ்ல சின்ன சங்கரன் என்ற பெயர்ல பாரதியாரின் கட்டுரைகளையும் கவிதைகளையும் படைக்கிறாரு. இன்னொன்னு, அவருடைய வாழ்க்கை வரலாற்றை இவர் அந்த ஞானபானு இதழ்ல வந்து எழுதி வராரு. அப்படி எழுதி வந்ததனாலதான் இன்னைக்கும் நம்முடைய பாரதியாரோட அநேக படைப்புகளை அறிந்து கொள்ள முடிகிறது என்றால் அது மிகையல்ல. அவருடைய துணைவியார் ஜனவரி மாதம் 15ஆம் தேதி 1915 இந்த மண்ணுலகை விட்டு மறைந்தார். ஏற்கனவே அவருடைய தந்தையாரை பறிகொடுத்த சுப்பிரமணிய சிவா அப்போது 1915 தன்னுடைய மனைவியையும் இழந்தார். 1916 பிரபஞ்ச மித்ரன் என்ற வார இதழை தொடங்குறாரு. வார இதழ்ல இவரே நாரதர் என்ற புனைப்பெயரில் பல்வேறு சுதந்திர போராட்ட தாகம் தெரிக்கும் கட்டுரைகளையும் அனல் தெரிக்கும் கவிதைகளையும் அதுல எழுதி வெளியிடுறாரு. மாலை நேரங்கள்ல பிபின் சந்திரபால் போன்ற சுதந்திர போராட்ட வீரர்களை அழைத்து வந்து சென்னை கடற்கரையில கூட்டம் நடத்துகிறார். இதனால் வெகுண்டெழுந்த ஆங்கில அரசாங்கம் மறுபடியும் இவரை சிறையில் அடைக்கிறது. 1920ஆம் ஆண்டு கல்கத்தாவில் நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டிலே தமிழ்நாட்டு பிரதிநிதியாக கலந்து கொண்டார் சுப்பிரமணிய சிவா. ஆம்பூர் கிலாபத் மாநாட்டிலே கலந்து கொண்டு எழுச்சி உரை நிகழ்த்தினார். விழுப்புரத்திலே நடைபெற்ற அரசியல் மாநாட்டில் கலந்து கொண்டது அவருடைய வாழ்க்கையிலே மறக்க முடியாத ஒரு தருணமாக அமைந்தது. இதையெல்லாம் காரணம் காட்டி பிரிட்டிஷ் அரசாங்கம் அவரை கைது செய்ய முனைப்பு காட்டிக் கொண்டிருந்தது. அந்த தருணத்திலே சென்னை, மதுரை போன்ற பெருநகரங்களில் தொழிலாளர்களுக்கான போராட்டங்களிலே முன்னிலை வகித்து சுப்பிரமணிய சிவா உரையாற்றி கொண்டிருந்தார். 1921 காவி உடை அணிந்து தன்னுடைய பெயரை ஸ்வதந்திரானந்தர் என்று மாற்றிக்கொண்டு சாமியாராகவே அவர் தோற்றமளித்தார். இவர் கால்நடையாகவே நடந்து ஒவ்வொரு வீடுகளுக்கும் சென்று ஒரு குழந்தையை என்னிடத்தில் தாருங்கள், அவரை தேச போராட்டத்தில் பங்கெடுக்க வைப்பேன் என்று கூறியதால் மக்கள் எல்லாம் இவரை பிள்ளை பிடிக்கும் சாமியார் என்றே அழைத்தார்கள். 1921 அவருக்கு பாரத மாதா கோயிலை கட்ட வேண்டும் என்ற ஆசை ஏற்படுகிறது. அதற்காக இடம் வேண்டும், நிதி திரட்ட வேண்டும் என்றெல்லாம் அவர் நினைத்துக் கொண்டிருக்கின்ற வேளையிலே ஆங்கில அரசாங்கம் அவர் மீது மீண்டும் ராஜ துரோக குற்றம் சுமத்தி சிறையிலே அடைக்கிறது. ஆதலால் பாரத மாதா கோவில் கட்டும் பணிகள் தடைபட்டு போகிறது. 2.5 ஆண்டு காலம் சிறைவாசம் அனுபவித்த பிறகு மீண்டும் சுதந்திர போராட்டத்திலே குதிக்கிறார். திருச்சி சிறையிலே அடைக்கப்பட்ட போது அவருக்கு படுத்த படுக்கையாகி விடுகிறார். உடம்பெல்லாம் புண்கள் ஏற்பட்டு விடுகின்றன. அவரால் முன்பு போல சுதந்திர போராட்டத்தில் வேகமாக செயல்பட முடியவில்லை. ஆங்கிலேய அரசாங்கம் பொது போக்குவரத்திலே செல்ல தடை விதிக்கிறது. அன்றைய காலகட்டங்களில் ரயில் பயணத்தில் தான் பயணிக்க வேண்டும். அந்த பயணத்திற்கும் இப்போது தடை விதித்ததனால் அவரால் எங்கும் செல்ல இயலவில்லை. 1924 தன்னுடைய தாயாரை பறிகொடுக்கிறார். காசியிலே இருந்த அவருடைய தாயார் மரணமடைகிறார். நம்முடைய தர்மபுரிக்கும் சுப்பிரமணிய சிவாவுக்கும் என்ன பந்தம் என்று இப்போது நாம் தெரிந்து கொள்ளலாம். சுப்பிரமணிய சிவா பாரத மாதா கோயிலை கட்ட வேண்டும் என்று ஆசைப்பட்டதும் அவருக்கு உதவ முன்வந்தவர் பாப்பாரப்பட்டியில் இருக்கக்கூடிய சுதந்திர போராட்ட தியாகி சின்னமுத்து முதலியார் அவர்கள். அவர் கொடுத்த பொருளுதவியின் உதவியால் பாப்பாரப்பட்டியில் 6.5 ஏக்கர் நிலத்தை வாங்கினார் சுப்பிரமணிய சிவா. அங்கு பாரதபுரம் என்ற பெயரை சூட்டி அந்த கிராமத்திற்கு அவர் அழைத்தார். பிறகு அந்த இடத்திலே பாரத மாதா கோயிலை கட்ட வேண்டும் என்று நினைத்து தமிழ்நாடெங்கும் சுற்றுப்பயணம் செய்து நிதியை திரட்ட ஆரம்பித்தார். ஆனாலும் அவருடைய உடல்நிலை ஒத்துழைக்கவில்லை. 1925 ஜூலை மாதம் 24ஆம் தேதி அவர் மதுரையிலே இருந்தார். அங்கிருந்து புறப்பட்டு பாரத மாதா கோவில் கட்டும் இடத்திற்கான பாரதபுரத்திற்கு வருகை தந்தார். அன்று அதிகாலை 5 மணிக்கு அவர் மரணமடைந்தார். தேசத்திற்காக பாடுபட்ட சுப்பிரமணிய சிவா அவர்கள் இங்கு துயில் கொள்கிறார். அவருடைய கனவை தமிழ்நாடு அரசு அந்த இடத்திலே பாரத மாதா கோயிலையும் கட்டி அவருடைய நினைவிடத்தையும் பராமரித்து வருகிறது. வலதுசாரி சிந்தனையாளர்களும் அவரை மறந்து போனார்கள். தொழிலாளர்களின் நலனுக்காகவே தன்னுடைய இறுதி மூச்சு வரை போராடிய சுப்பிரமணிய சிவாவை இடதுசாரி சிந்தனையாளர்களும் கண்டுகொள்ளவில்லை என்றே எனக்கு தோன்றுகிறது. கடவுள் மறுப்பு கொள்கையாளர்களும் சுப்பிரமணிய சிவாவை ஏனோ மறந்து போனார்கள். இந்த தேசத்திற்காக தன்னுடைய உடலெல்லாம் தொழுநோய் புண்களை வாங்கி காந்தியின் கொள்கையை ஏற்று கதராடையை அணிந்து பால கங்காதர திலகரை தலைவராக கொண்டு பிபின் சந்திரபால் உரைகளை மேடைதோறும் முழங்கிய சுப்பிரமணிய சிவாவை ஏன் மறந்து போனார்கள் என்று நமக்கு தெரியவில்லை. ஆனாலும் கூட மாணவர்கள் நெஞ்சிலும் இளைஞர்கள் நெஞ்சிலும் அந்த சுதந்திர கனலை ஊட்ட வேண்டும். சுப்பிரமணிய சிவாவின் வாழ்க்கை வரலாற்றை, மாபெரும் தியாகத்தை மக்கள் நெஞ்சமெல்லாம் கொண்டு சென்று சேர்க்க வேண்டும் என்ற உணர்வாலேயே அறிந்து கொள்வோம் நிகழ்வில் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். நான் உங்கள் வெங்கடாச்சலம். மகிழ்ச்சி தோழர்களே.